அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பயங்கரவாத தாக்குதலில் ஜெர்மனியில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐந்தாக உயர்வு. ஜெர்மனியில் சவுதி அரேபிய நபர் நடத்திய பயங்கரவாத தாக்குதலில் இடம்பெற்ற உயிரிழப்புகளின் எண்ணிக்கை ஐந்தாக உயர்ந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஜெர்மனியில் மக்திபார்க் நகரின் மையப்பகுதியில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சந்தை அமைக்கப்பட்டிருந்தது. இந்த சந்தையில் நேற்றிரவு குவிந்த மக்கள் பண்டிகைக்கு தேவையான கேக், பரிசு பொருட்கள் உள்ளவற்றை வாங்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது காரொன்றில் விரைவாக வந்த நபர் ஒருவர் அந்த கூட்டத்துக்குள் செலுத்தினார். இதனால் மக்கள் அலறியடித்தபடி ஓடினர். இந்த விபத்தில் ரெண்டு பேர் உயிரிழந்தனர் என முதலில் தெரிவிக்கப்பட்டது. அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்நிலையில் தற்போது வெளியான இறுதி தகவல்களின்படி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐந்தாக உயர்ந்துள்ளது. அறுபது பேர் வரை படுகாயமடைந்துள்ளார்கள். எண்பத்தி ஆறு பேர் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். எழுபத்தி எட்டு பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளதாக ஜெர்மனி மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. விபத்தை ஏற்படுத்திய நபர் சவுதி அரேபியாவை சேர்ந்த ஐம்பது வயதான மருத்துவர் என தெரியவந்தது. அவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் இது பயங்கரவாத தாக்குதல் என தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நபர் அகதியாக வந்தவர் எனவும் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூலையில் அறியப்பட்டவர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூரமான தாக்குதலில் பதினாலு இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ள கைபர் பக்துங்வா மாகாணத்தில் தெற்கு வாரிஸ்தான் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினரின் சோதனை சாவடி மீது நேற்றைய தினம் மிக கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் பதினாறு இராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. மேலும் எட்டு பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இது கடந்த சில மாதங்களில் நடந்த மிகவும் மோசமான பயங்கரவாத தாக்குதல் என பாகிஸ்தான் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சமீபத்தில் இதே மாவட்டத்தில் உள்ள சரோகா பகுதியில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பயங்கரவாதிகள் நேற்று முன்தினம் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. குவைத் சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு விமான நிலையத்தில் பிரமாண்ட வரவேற்பு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பயணத்தில் இராணுவம் மற்றும் பாதுகாப்பில் ஒத்துழைப்பு ஆகியவற்றை மேம்படுத்துவதில் முக்கிய கவனம் செலுத்தப்படும் என இந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். பிரதமர் நரேந்திர மோடி குவைத்துக்கு இரண்டு நாள் அரசுமுறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இதற்காக டெல்லியிலிருந்து தனி விமானத்தில் அவர் நேற்று புறப்பட்டு சென்றார். அவருடைய இந்த இரண்டு நாள் பயணத்தில் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களை சந்தித்து உரையாடுவதுடன் இந்தியா மற்றும் குவைத்திடையே பல்வேறு பிரிவுகளில் நட்புறவை வலுப்படுத்தும் வகையில் குவைத் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இதேபோன்று குவைத்தில் முன்னாள் ஐஎஃப்எஸ் அதிகாரியான நூற்றி ஒரு வயதுடைய மங்கள் சேன் கண்டாவை பிரதமர் மோடி நேரில் சந்தித்து பேசியிருக்கின்றார்.
இந்த சூழ்நிலையில் குவைத் சென்றடைந்த பிரதமர் மோடியை அந்நாட்டு விமான நிலையத்தின் துணை பிரதமர் மற்றும் பாதுகாப்பு மந்திரியான ஷேக் பகுத் யூசப் சவுத் என பலர் வரவேற்றார்கள். இதன் பின்னர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களை சந்தித்தவர் பேசினார். அப்போது அவர் கைகளில் இந்திய தேசிய கொடியுடன் பிரதமரை வரவேற்றனர். அவர்கள் பிரதமருக்கு கரங்கூப்பி வணக்கம் தெரிவித்தனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கடைசியாக முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி குவைத்துக்கு பயணம் மேற்கொண்டார். அவருக்கு அடுத்து குவைத்துக்கு பிரதமர் மோடி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தில் இராணுவம் மற்றும் பாதுகாப்பு, வர்த்தகம் போன்றவற்றில் ஒத்துழைப்பு ஆகியவற்றை மேம்படுத்துவதில் முக்கிய கவனம் செலுத்தப்படும் என இந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். கூகுள் நிறுவனத்தில் நிர்வாக ரீதியாக பணியாற்றி வரும் ஊழியர்களில் சுமார் பத்து சதவீதம் பேரை பணி நீக்கம் செய்ய உள்ளதாக அந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சுந்தர் பிச்சை அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான பணியாளர்களை கொண்டு கூகுள் நிறுவனம் இயங்கி வருகின்றது. இதன் தலைமைச் செயல் அதிகாரியாக இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட சுந்தர் பிச்சை செயல்பட்டு வருகின்றார். இந்நிலையில் கொரோனா தொற்றுக்கு பின்னரான காலப்பகுதியில் கூகுள் நிறுவனத்திலிருந்து ஊழியர்கள் பணி நீக்கம் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு மட்டும் சுமார் பன்னிரெண்டாயிரம் ஊழியர்களை பணியிலிருந்து கூகுள் நிறுவனம் நீக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் தற்போது கூகுளில் நிர்வாக ரீதியாக பல துறைகளில் இயக்குநர் மற்றும் துணைத் தலைவர் பொறுப்புகளில் உள்ள ஊழியர்களில் சுமார் பத்து சதவீதம் பேரை பணி நீக்கம் செய்ய உள்ளதாக சுந்தர் பிச்சை தெரிவித்துள்ளார். தங்கள் நிறுவன செயல்பாட்டை செம்மைப்படுத்தவும் செயல்திறனை மேம்படுத்தவும் தொழில்நுட்பத்துறையில் நிலைவரும் சவால்களை சமாளிக்கவும் இந்த முடிவை எடுத்துள்ளதாக கூகுள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இரட்டை கோபுர ஸ்டைலில் ரஷ்யாவின் குடியிருப்பு கட்டிடங்கள் மீது மிக கடுமையான ட்ரோன் தாக்குதலை நடத்தியது உக்ரைன். தற்போது உக்ரைன் அமெரிக்க ஏவுகணைகள் மூலம் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தி வரும் சூழ்நிலையில் ரஷ்யாவும் உக்ரைனுக்கு எதிராக அதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி வருகின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவிலிருந்து எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கசான் நகர் மீது உக்ரைன் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் இரண்டு ட்ரோன்கள் மக்கள் வசித்து வரும் மிகப்பெரிய உயர்ந்த அடுக்குமாடி கட்டிடங்கள் மோதி தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த ட்ரோன் தாக்குதல் வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அமெரிக்காவின் வர்த்தக மையத்தின் மீது இரட்டை கோபுரம் மீது விமானங்களை மோதவிட்டு தாக்குதல் நடத்தப்பட்ட அதே ஸ்டைலில் தற்போது ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. கசான் நகரில் சுமார் பதிமூன்று லட்சம் மக்கள் வசித்து வருகின்றனர். மக்கள் வசித்து வரும் கட்டிடங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் குடியிருப்பு வாசிகள் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. பாதுகாப்பாக மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இதன் காரணமாக விமான நிலையத்தின் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டது. இன்று மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலால் காசான் பாதிப்படைந்தது. முன்னதாக இண்டஸ்ட்ரியல் என்டர்பிரைசஸ் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. நேற்று காலை மக்கள் வசிக்கும் இடங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் குறித்து உக்ரைன் பதில் எதுவும் அளிக்கவில்லை. நேற்று காலை சுமார் இரண்டு மணி நேரத்தில் மூன்று முறை அலை அலையாக ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆறு ட்ரோன்கள் ரஷ்யாவால் சுட்டு வீழ்த்தப்பட்டது. எத்தனை ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியது என்பதை கூற இயலாது என ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் உள்ள இரட்டை கோபுரம் பென்டகன் பென்சில்வேனியாவில் உள்ள நிலப்பகுதியில் விமானங்களை மோதவிட்டு தாக்குதல் நடத்தப்பட்டதில் மூன்றாயிரம் அமெரிக்கர்கள் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா இலங்கை சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை புதுப்பிக்க இலங்கை விருப்பம். பல தசாப்தங்களுக்கு முன்னர் கச்சாத்திடப்பட்ட இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை புதுப்பிக்க இலங்கை அரசாங்கம் இந்தியாவுடன் கலந்துரையாடல்களை ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தற்போது சந்தை விரிவடைந்துள்ளதால் இந்தியாவுடனான எஃப்டிஏ என்ற இந்த ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டு தொடர வேண்டும் என்றும் அவர் செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அண்மையில் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாட வேண்டியதன் அவசியத்தை இலங்கை இந்திய அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் கூறுவது போன்று பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு உடன்படிக்கையில் இலங்கை அரசாங்கம் கையெழுத்திடவில்லை என்றும் இந்த விவகாரத்தில் மேலும் விவாதங்களை தொடர மட்டுமே ஒப்புக்கொண்டதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இலங்கையில் ஆயிரத்தி ஐநூறு சிவில் ஊழியர்களுக்கு பயிற்சி மற்றும் திறனை மேம்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் திருத்தத்திற்கான நெறிமுறை ஆகியவை தொடர்பான இரண்டு ஒப்பந்தங்களில் மட்டுமே கையெழுத்திட்டுள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சர் கேரத் குறிப்பிட்டுள்ளார். கனடா பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர ஆளுங்கட்சி கூட்டணி கட்சியாக இருந்த கட்சியொன்றின் தலைவர் திட்டமிட்டுள்ளார். இதனால் கனடாவில் ஆட்சி கவிழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. நியூ டெமோக்ராட்டிக் கட்சியின் தலைவரான ஜக்மீத் சிங் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் நாடாளுமன்றம் கூடும்போது ஜஸ்டின் ட்ரூடோ அரசு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலக வேண்டும் என கனடாவில் பல கட்சிகள் கோரிக்கை வலுத்து வருகின்றது. கனடாவில் அடுத்த பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி நடத்தப்பட உள்ளது. அப்படி தேர்தல் நடைபெற்றால் தேர்தலில் ஆளும் ட்ரூடோவில் லிபரல் கட்சி படுதோல்வியடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்படியான ஒரு சூழல் நிலவும் நிலையில் திடீரென ஜக்மீத் சிங் கட்சி ட்ரூடோ மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடிவு செய்துள்ளது. ஜக்மீத் சிங் நேற்றிரவு தொடர்பான கடிதத்தில், ஒரு பிரதமராக மக்களுக்காக பணியாற்ற வேண்டும், பலம் படைத்தவர்களுக்காக அல்ல எனும் மிகப்பெரிய பணியில் ஜஸ்டின் ட்ரூடோ தோல்வியடைந்து விட்டதாக தெரிவித்துள்ளார். ஆகவே அரசை கவிழ்க்க என்டிபி கட்சி வாக்களித்து கனடியர்கள் தங்களுக்காக உருவாக்கும் புதிய அரசை கொண்டு வருவதற்கு வாய்ப்பை வழங்கும் என்று தெரிவித்துள்ளார். ஆக ஜக்மீத் சிங் கொண்டுவரும் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு எதிர்க்கட்சிகள் ஆதரவளிக்குமானால் அமெரிக்காவில் ட்ரம்ப் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நாட்களில் கனடாவில் ட்ரூடோ அரசு கவிழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. வடக்கு காசாவில் இஸ்ரேலிய வாகன தொடரணிகள் மீது மோட்டார் குண்டுகள் மற்றும் கண்ணிவெடி தாக்குதல்கள் மூலம் ஹமாஸ் அமைப்பு நடத்திய பயங்கர தாக்குதலில் ஐடிஎஃப் துருப்புக்களுக்கு கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் இஸ்ரேலிய இராணுவத்தினர் சென்ற இராணுவ ட்ரக் ஒன்று ஹமாஸ் அமைப்பினரின் கண்ணிவெடியில் சிக்கி வெடித்து சிதறியதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியாக காசாவில் ரோந்து பணியில் ஈடுபட்டு வரும் இஸ்ரேலிய இராணுவத்தினரை குறிவைத்து தாக்குதல்களை அல்கசாம் தீவிரப்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸின் கண்ணிவெடி தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவ வாகனம் வெடித்து சிதறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அதேபோல் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் கமாஸ் போராளிகளுக்கும் இடையில் மிக அருகாமையில் நேருக்கு நேர் துப்பாக்கிச் சண்டையும் இடம்பெற்றதில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக அல்கசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஐதா தெரிவித்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.